தலித்துக்கும் வன்னியர்களுக்கும் சண்டை விடுறது யாருன்னு கேட்டா இவன் அன்புமணி தான் தலித்துக்கும் வன்னியர்களுக்கும் சண்டையே விடுறான். இவன் இப்போ நூறு நாள் விடியல் மீட்பு பேரணி போயிட்டு அடுத்து இன்னும் நூத்தி எட்டு நாள்ல இந்த ஆட்சி தூக்கி விசிறடிச்சிடணும். யாரு இந்த புறம்போக்கு அன்புமணி மணி அன்புமணி சொல்றான். டேய் அன்புமணி, நீயே எம்எல்ஏ ஜெயிக்க மாட்ட. உன்னை செருப்பால் அடிக்கிறது யாருன்னா உங்க அப்பா. அவனுக்கு அரசியல்ல எந்த பக்குவமும் கிடையாது. ஒரு தலைவனுக்கான ஒரு ஒரு மாண்போ ஒரு தலைவனுக்கான ஒரு தகுதியோ அவனுக்கு எதுவுமே கிடையாது. என்ன மாதிரி ஒரு யோகியனுக்கு பிறந்த ஒரு அயோக்கியன் எந்த அப்பனாவது என் பேருக்கு பின்னாலே என் என் பேர் போடாத சொல்லியிருப்பாரா யாராவது? ஆனா ராமதாஸ் சொன்னார், டேய் அன்புமணி, ஒரு அன்புமணின்னு போட்டுக்கோ, வேணா என்ட்ரியில் வேணா யூஸ் பண்ணிக்கோ, தெரிஞ்சோ தெரியாம எனக்கு பிறந்துட்டேன், ஆனா உன் பேர் பக்கத்துல ராமதாசன் என் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு உன்னை செருப்பால் அடிச்சது யாருன்னு கேட்டா உங்க அப்பா. நீ மருத்துவ கல்லூரி ஒதுக்கீட்டு பணத்துல நீ கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணிருக்கிற, உன்னை புடிச்சிட்டான் பிஜேபி கெட்டியா. இவன் திமுக ஒழிச்சிருவானா? யாரு இவன் சொல்றான், போடா ஜாடு மாடு பாடுகா பாடு ஸ்பையா. டே அன்புமணி, திமுக மயிரை கூட நீ புடுங்க முடியாது. உங்க அப்பா உன்னை காலி பண்றாருப்பார். பாட்டாளி மக்கள் கட்சியே முடிச்சிட்டான். எம்எல்ஏ எலெக்ஷன் டெபாசிட்டே வாங்க மாட்டான். அன்புமணி, உனக்கு செருப்படி. உங்க அப்பா ராமதாஸ் உன்னை செருப்பால் அடிப்பாரு.